கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று உங்கள் மத்தியில் ஆண்டவரை உயிருள்ள சாட்சியாய் நிறுத்தினதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் தேவன் அநேக அற்புதங்களை செய்திருக்காரு. அதை நான் மற்றவர்களுக்கு அதை நான் தெரியப்படுத்த வேண்டும் என்று ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டது உண்டு. பல சர்ச்சைகளில் நான் பேசினது உண்டு. பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், மத் பல நபர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இணையதளத்தின் மூலம் இன்னைக்கு என்னுடைய சாட்சியை நான் பகிர்ந்து கொள்வது மிகவும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய முத பையன் ஒரு ஒன்றரை வயசு இருக்கும் பொழுது எனக்கு அவன் நல்லா ஓடி ஆடி நல்ல ஒரு உற்சாகமான பையனாக ஆண்டவர் எனக்கு கொடுத்துருந்தாரு. அவன் நல்லா ஓடி ஆடி விளையாண்டு கொண்டு இருக்கிற வயசில் திடீர்னு அவனுக்கு வந்து காய்ச்சல் வந்தது. எபனேசர் அன்பு அவன் பெயர். அவனுக்கு காய்ச்சல் வந்ததுமே நான் வந்து அவனை வந்து ரெண்டு நாளாக பராமரித்தேன், மாத்திரை கொடுத்தேன், டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன், அவங்க கொடுத்த மருந்தெல்லாம் கொடுத்தேன். ஆனாலும் அவனுக்கு வந்து அந்த காய்ச்சல் ஒரு விதத்தில் குறைஞ்சிது. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது, காய்ச்சல் குறைஞ்சது ஒழிய அவனால் இரண்டு நாளுக்கு அப்புறம் நடக்க முடியலை. அவனுடைய கால் வந்து பலனற்று போயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி அவனை தூக்கி இப்படி ஆட்டினோம்னா கால் வந்து அப்படி கொல கொலன்னு ஆடுற மாதிரி இருந்தது. அவன் எந்திரிக்க மாட்டேன்ட்டான். அந்த பட்டெக்ஸை வச்சு தான் அவன் நகண்டு நகண்டு அவன் போய் கொண்டிருக்கிறான். இதை பார்த்தது எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போய் அவனை எப்படி ஆகிலும் நான் நட நடக்க வைத்து விட வேண்டும் என்று எவ்வளவோ நான் முயற்சித்தேன். அவனுக்கு அதிர்ச்சியை கொடுத்து எந்திரிக்க செய்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஆனால் அவன் நடக்கவில்லை. ஆண்டவர்கிட்ட நான் ஜெபித்தேன். அந்த அந்த பெரியார் நகரில் இல்லை, நாங்கள் ஜிகேஎம் காலனியில் நாங்கள் அப்பொழுது நாங்கள் குடியிருந்தோம். எங்களை சுற்றி ஒரு ஏழு எட்டு ஃபேமிலிகள் இருந்தார்கள் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே. அனே அந்த காம்பவுண்டில் இருந்த எல்லாருமே இயேசுவை அறியாதவர்கள். நாங்கள் ஒருத்தவங்க தான் இயேசுவை அறிந்து அவருடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறவர்களாக இருந்தோம். அப்பொழுது அந்த பையன் நடக்க முடியாமல் போனதுமே எனக்கு மிக வேதனையை என்னை என்னை ஆட்கொண்டது. என் பக்கத்தில் இந்துமதின்னு ஒருத்தவங்க குடியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, எபியம்மா, இது வந்து அவனுக்கு போலியோ அட்டாக் மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி ஆகிலும் நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் உடனே காமிங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் அந்த வார்த்தையை கேட்டதும் நான் வந்து விசுவாசமான வார்த்தை அவங்களுக்கு சொல்ல வேண்டும் சொல்லி, இல்லை, நாங்கள் கும்பிடுகிற சாமி ஜீவனுள்ள தேவன், அதனால் அவர் என் பிள்ளைக்கு சுகம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட தைரியமாக நான் சொல்லிவிட்டு வந்து விட்டேன்.
அப்போ என் ஹஸ்பண்ட் அங்கே இல்லை, அவங்க ஊழியத்திற்காக அவர்கள் காலையில் வெளியே போய்விட்டார்கள். மத்தியானம் வந்து மறுபடியும் அவர்கள் வெளியே போய்விட்டார்கள். அந்த நேரம் சாயந்தர நேரமாக இருந்தது. எனக்குள்ளே ஒரு அவனை நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரு வாஞ்சை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் எங்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு பணம் இல்லை. நல்ல ஒரு டாக்டரை கொண்டு போய் அவனை காமிக்கணும் பார்க்கணுன்ற ஆசை தான் இருந்ததொழிய, ஆவல் இருந்ததொழிய எங்கள் கையில் அவ்வளோ பணம் இல்லை. உடனே நான் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அமர்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, உங்களுள்ள எல்லாருமே உம்முடைய நாமத்தை அறியாதவர்கள், அவர்கள் மத்தியில் வந்து என் பிள்ளைக்கு இப்படி நடக்க முடியாமல் போய்விட்டதுன்னா நான் எப்படி உம்மை பற்றி நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் கண்ணீரோடு ஜெபித்தேன். ஜெபித்து முடித்ததும் மறுபடி முயற்சித்தேன், ஒன்றும் நடக்கவில்லை. என் ஹஸ்பண்ட் வந்தாங்க, ஊழியத்திற்கு போயிட்டு வந்தாங்க. நான் அப்போ சொன்னேன் அவங்ககிட்ட, அப்பா எல்லாரும் சொல்லுகிறார்கள் போலியோ அட்டாக் என்று சொல்லுகிறார்கள், பையனுக்கு நம்ம என்ன செய்யணும்னு தெரியல, நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் அவர்களிடம் சொன்னேன். அவர்களும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நமக்கு ஜீவனுள்ள தேவன் ஒருத்தர் இருக்கிறார், நாம் அவரை நம்பி இருக்கிறோம், அவர்கிட்ட நம்ம பேசுவோம், நம்ம நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நம்ம கையில் பணம் இல்லை, அதனால் அவர்கிட்ட நம்ம வேண்டுவோன்னு சொல்லி. அப்போது மணி ஒரு எட்டு எட்டரை இருக்கும், எட் ஏழு மணின்னு நினைக்கிறேன். உடனே நானும் அவரும் கட்டில் மேலே உட்காந்துருந்தோம். அப்படியே என் பையனை நான் தூக்கி மடியில் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபித்துட்டு அவர் சொல்லிட்டார் என்கிட்ட, ஆண்டவர் பார்த்துக்கொள்வார், நீ கவலைப்படாதன்னு சொல்லி. நாங்கள் ஜெபித்துட்டு ஜெபிக்கும் பொழுது அவன் என் பையன் நல்லா தூங்கிட்டான். எதுவுமே அவன் சாப்பிடலை, சாப்பிடாமலே தூங்கிட்டான். இதுக்கு மேலே அவனுக்கு நான் எதாகிலும் கொடுத்தேன்னா அவன் அழுவான்னு சொல்லிட்டு நான் அப்படியே அவனை கட்டில் படுக்க வைத்து விட்டு நாங்கள் எங்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்துட்டு நான் போய் படுத்தேன். படுத்தா எனக்கு தூக்கம் வரவில்லை. நைட்டு முழுசும் எனக்கு என் மனதுக்குள்ளே என் பையன் நடக்க வேண்டும் நடக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருந்தேன். சம்டைம் நான் எடு தூங்கினேன், சம்டைம் முழித்து முழிக்கும் போதெல்லாம் அவன் காலை தொட்டு தொட்டு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அழுகையோடு கண்ணீரோடு நான் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்தேன். நாலே முக்காலுக்கு நான் மறுபடியுமாக என் தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு, அவன் நைட்டு சாப்பிடலையே, கண்டிப்பாக எந்திரிச்சதும் அழுவான்னு சொல்லிட்டு நான் போய் அடுப்படியில் பால் காய்க்க சென்றேன். அந்த பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதும் என் கண்கள்லேருந்து கண்ணீர் வருகிறது. ஆண்டவரே, நீங்கள் ஒரு ஒருவர் தான் எங்களுக்கு, நீங்கள் தான் எங்களுக்கு அற்புதம் செய்யணும், எங்களால் ஒன்றுமே முடியாது, எங்களுக்கு பணம் இல்லை, எங்களுக்கு எதுவும் இல்லை, ஆனால் உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ளாக இருக்கிறது, உம்முடைய வார்த்தையை கொண்டு நான் சொல்லுகிறேன், நீங்கள் தான் எனக்கு செய்யணும். அந்த நேரம் கூட எனக்கு அந்த ஒரு வார்த்தை ஞாபகம் வந்தது.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவினாலே எல்லாம் ஆகுன்ற வார்த்தை அதை வைத்து நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தேன். உம்முடைய ஆவினாலே எல்லாம் ஆகும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எதுவுமே உமக்கு மறைவானது எதுவுமே இல்லைன்னு சொல்லுகிறது. நீங்கள் என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபித்தேன். நான் ஜெபித்து கொண்டே நான் அழுகையோடு அந்த பாலை காத்து காய்த்து கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு குரல், அம்மான்ற ஒரு குரல் என்னை கேட்டேன். பார்த்தா பக்கத்தில் என் பையன் கட்டிலிருந்து இறங்கி நடந்து வந்து என் நைட்டியை பிடிச்சி இழுத்து என் பக்கத்தில் நின்று அம்மான்னு கூப்பிட்டான். எனக்கு அதை பார்த்ததும் எனக்குள்ள மனசு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். என்னால் தாங்கிக் கொள்ள முடியல கர்த்தருடைய அற்புதம். உடனே நான் அவனை தூக்கி முத்தமிட்டேன். முத்தமிட்டு கடவுளுடைய சன்னிதானத்தில் போய் நான் அவருக்கு நன்றி செலுத்தணும்னு சொல்லி உடனே நான் போய் என் ஹஸ்பண்டை எழுப்பினேன். எழுப்பி பாருங்க நம்ம பையன் நடந்துட்டான்னு சொல்லி நான் மிக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அவரை போய் நான் சந்தித்து சொல்லும்போது அவரும் உடனே அவனை தூக்கி முத்தமிட்டு அரவணைச்சி கர்த்தர் செய்த அற்புதத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைத்து உடனே நான் பையனை கூப்பிட்டு நாங்கள் இருவரும் அந்த இடத்துல ஜெபித்தோம். ஆண்டவர் செய்த அற்புதத்தை சொல்லி நன்றி சொன்னோம். நன்றி, எவ்வளோ நன்றி சொல்ல முடியுமோ அவ்வளோ நன்றி சொன்னோம். கர்த்தர் இது ஒரு பெரிய அற்புதத்தை என் என் வாழ்வில் அவர் செய்தார். அதை நினைக்க இன்னைக்கு கூட நான் அதை நினைக்கும் பொழுது என் உடம்பு புல்லரிக்கும். அப்பேற்பட்ட நன்மைகளை தேவன் எனக்கு செய்திருக்கார். இன்னும் அநேக சாட்சிகள் ஒவ்வொன்றாய் உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன். இந்த சாட்சி ஜீவனுள்ள சாட்சி. நான் அன்னைக்கு நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதமாக என் பையனுக்கு சுகத்தை கொடுத்து அவர் நடக்க செய்தார். அந்த எங்களை சுற்றி இருந்த எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு அன்று முதல் அந்த பிள்ளைங்க அவங்களுடைய பிள்ளைங்க எக்ஸாமுக்கு போனாலும் எங்கிட்ட அனுப்பி போய் ஜெபம் பண்ணிட்டு வா, போய் அங்கிள் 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 ஆண்டிகிட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்புவாங்க. அவங்க இந்து மக்கள் தான், ஆண்டவரை பற்றி அறியாத மக்கள். அந் அவங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை வந்து ஜெ ஜெபித்துக்குவா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த பிள்ளைகளும் எக்ஸாம் போனாலும் எந்த சுகவீனமாக இருந்தாலும் எங்ககிட்ட வந்து ஆண்டி எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அங்கிள் எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிற வார்த்தையே அன்னைக்கு ஆண்டவர் வந்து அந்த மத்தியில் சொல்ல வைத்தார். அந்த அந்த நேரம் எங்களுக்கு எந்த சர்ச்சும் எதுவும் கிடையாது. நான் வீட்டிலையே அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு சண்டே கிளாஸ் மாதிரி, சின்ன சண்டே கிளாஸ் மாதிரி நடத்துவேன். பாடல் சொல்லித் தருவேன், பாட்டுங்க வசனம் சொல்லித் தருவேன். அந்த பிள்ளைகள் அந்த இடத்துல மிக ஆர்வத்தோடு ஆண்டவரை அன்னைக்கு அவர்கள் நேசித்தார்கள்.
ஏன்னா அவங்க அந்த ஜீவனுள்ள சாட்சியை கண்கூடாய் பார்த்தார்கள். எல்லார் கண்கள் மத்தியில் அவன் எப்படி நடக்காமல் இருந்தானோ அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் நடக்க கிருபை செய்தார். அதற்காக நான் கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அவருக்கு கோடா கொடி நன்றிகளை நான் செலுத்துகிறேன். ஆமென்.